சரி.
இவன் மந்திரமூர்த்தி உறவை முறிக்க சொல்லுதா.
ஆமா.
மந்திரமூர்த்திக்கு முதிய நாடாருக்கு என்ன ஆகி போச்சு தெரியுமா?
என்ன ஆகி போச்சு?
மந்திரமூர்த்தி புதியவ நாடாருக்கு மாந்திரீகம் சொல்லி கொடுத்திருக்காரு.
மந்திரமூர்த்தி மாந்திரிகம் சொல்லி கொடுத்திருக்காரு.
அவர் படிச்ச வித்தையெல்லாம் புதிய நாடாருக்கு கற்றுக் கொடுத்திருக்காரு.
கற்றுக் கொடுத்திருக்காரு.
அவர் என்ன கேட்டாருன்னா, மந்திரமூர்த்தி, நானும் பனை ஏறுறேன், திருடங்களும் வருவாங்க, கள்ளங்கள் வருவாங்க, காவல்துறைகள் வருவாங்க, அவங்க எல்லாம் வந்தா நீ மாந்திரவாதி தானே, என்னை எதுவும் கண்டுக்கிடாத அளவுக்கு, எதை என்ன பிடிக்காத அளவுக்கு எனக்கு நீ சொல்லிக் கொடு வித்தைன்னு கேட்டார்.
என்ன கேட்டாரு? ஆ, பழைய வருவாங்க, வருவாங்க, ஆமா, வந்தால் ஆமா, கண்டுக்கிடாத அளவுக்கு, பிடிக்காத அளவுக்கு கேட்டாரு.
உடனே மந்திரமூர்த்தி உயிர் பிரின்ஸ் ஆயிட்டாருல, பெருமாள் நாடார் வீட்டுக்கு வந்து பூசாரையில இருந்து படப்புகள்லாம் ஏத்தி நல்லா ஃபுல்லா பயணி இறக்கொண்டு வச்சிருக்காரு மந்திரமூர்த்திக்கு.
மந்திரமூர்த்தி ஆமா, சரி, இருந்து ஏத்தி பயிற்சி. ஆமா,
ஏன்னா மாந்திரியத்தை சொல்லி கொடுத்துட்டு சாப்பிடுவோம்னு.
சாப்பிடுவோம்னு.
அப்படி எடுத்து மந்திரமூர்த்தி தேங்காய உடைக்காரு.
சரி, தேங்காய உடைக்காரு.
யாருக்கு? புதிய நாடாருக்கு மாந்திரிகம் சொல்லி கொடுக்க.
ஆமா, உடைக்கும் போது
அப்படி தேங்காய் உடைக்கும் போது தேங்காய் ஒத்த கண்ணோர செதறி ஓடுது.
செதுக்கி ஓடுது.
ஏன் ஓடுது? மந்திரமூர்த்தி, இவனை வச்சுதான் உன் உயிருக்கு ஆபத்து, இவனுக்கு நீ மாந்திரீகம் சொல்லி கொடுக்காத அப்படின்னு இறைவன் கட்டளை போடுறாரு.
ஆ, கொடுக்காத ஆமா,
உடனே அப்ப அவர் சொன்னாரு, அண்ணன் புதிய நாடார, தேங்காய் வேற செதறி ஓடுது, நமக்கு மாந்திரிகம் எல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லுறாரு.
சரி, ஓடுது, வேண்டாம் சரி, மந்திரமூர்த்தி, ஆமா, கேட்டாரு.
ஏ மந்திரமூர்த்தி, நல்லா இருப்ப சொல்லி கொடுடா அப்படின்னு கேட்டாரு. இவர் பாசத்துல அவர் படிச்ச மாந்திரிகத்தை முக்கியமானது மந்திரமூர்த்தி புதியவ நாடாருக்கு சொல்லி கொடுத்துட்டார்.
சரி, ஆமா, முக்கியமானது சொல்லி கொடுத்தாரு.
மாந்திரிகம் படிச்சு.